ஓம் நமச்சிவாய. 7/9/2025 பிறக்க இருக்கும் பௌர்ணமி. இன்று அதிபயங்கரமான கிரகம் அந்த பிடிக்க இருக்கும் இந்த கிரகம் 4 ராசிக்காரர்களுக்கு அது அபாயமான கிரகம். அந்த 4 ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அந்த 4 ராசி எதுவென்றால், மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய அந்த ராசிகள் 4 ராசிக்காரர்கள். எதற்காக இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இந்த கிரணத்தில் அந்த ராசிகளுக்கும் ஆகாது. இங்கு உயிருக்கு அபாயமா என்றால் அது ஒன்றுமே இல்லை. உங்களுடைய உடல் உபாதனை, உங்கள் உடல் உபாதனைக்காக இந்த ராசிக்காரர்கள் அன்று எந்த ஒரு ஒம்புக்கும் போகாமல், எந்த ஒரு அந்த அதாவது பாய்சன், அதாவது ஃபுட் பாய்சன் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபுட்டுகளெல்லாம் தவிர்க்க வேண்டும். லிக்விட் ஐட்டங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. அந்த 5 ராசி எதுவென்று கேட்டால் கண்டிப்பாக அடுத்த ஷார்ட்ஸ் காணொலியிலே நான் இதை பற்றி தெளிவாக போடுகிறேன். அது வரைக்கும் என்னுடைய பாடல்கள் எல்லாம் நிறையா கொஞ்சம் மன நிம்மதிக்காக போட்டுள்ளேன், அதையும் பாருங்கள். எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்று இப்பையும் நான் சொல்ல போகிறதில்ல. என்னுடைய பதிவுகள் எல்லாம் விளம்பரத்துக்காகவும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துக்காக இல்லை. இதை உண்மையான சொற்பொழிவு, இது மக்களின் சேவை. இந்த சொற்பொழிவு யாருக்காக என்றால், மாமனார் மாமியாவை மதிக்காதவர்கள், தாய் தகப்பனுக்கு துன்புறுத்துபவர்கள், தானும் வாழாமல் நாட்டில் இருக்கும் நல்லவர்களையும் வாழ விடாமல் தானும் உதவி செய்யாமல் உதவி செய்பவர்களையும் உபதனை கொடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு. இந்த பதிவை பார்த்து Nagama Sidhar என்கிற இந்த ஷார்ட்ஸ்குள்ளே போய் நம்மளுடைய அனைத்து சேனல்களுக்கும் நீங்கள் பார்த்து நல்லாவாக இருந்தால் கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை அந்த சேனல் பார்க்கவும், நல்லாவில்லை என்றால் தள்ளி விட்டுட்டு போகவும். இதுக்கோசரம் கமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என் சேனலை பார்க்குறதுக்கு முன்னே இதெல்லாம் பயன் தரக்கூடிய நல்ல சேனல்கள். இது வந்து கணவன் மனைவிக்கான ஒற்றுமை சேனல்கள். இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோ உடனுக்குடன் வரும் என்பதை இப்போவும் நான் சொல்ல போகிறதில்ல. இறை அருள் இருப்பவர்கள் மட்டும்.